له. ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وجل. قال النبي صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் ரொம்பவும் கண்ணியமும் பரக்கத்தும் நிறைந்த ரமலான் நமக்கு அல்லாஹ்
மாடியில் உள்ளவங்களை கீழே வர சொல்லியிருக்கேன். மூணு பேர் மேலே இருக்காங்க. மைக்கு வசதி இல்லை, கீழே எல்லாம் ஒதுக்கிட்டேன். சைடு பண்ணி.
மாடியில் கருணை உள்ளவனும் பரக்கத்தான காலங்களை கொடுத்து நம்மை கண்ணியப்படுத்துகிறான். அவன் நம்மளை கண்ணியப்படுத்துறதுக்கு 1000 வழி இருக்குது. ஒரு ரமலானை கொடுத்து நம்ம எல்லாரையும் மன்னிக்கப்பட்டவர்களாக மாத்திடுறான். அவன் கருணை. ஒரு ரமலானை தூக்கி நம்ம கையில கொடுத்தான், எல்லாருடைய பாவங்களையும் அதை கொண்டு எல்லாம் மன்னிச்சிடறான். ரமலான் விடைபெற போது வாழ்த்து சொல்லுமாம், என்னை கண்ணியப்படுத்தியவர்களை அல்லாஹ் நீ கண்ணியப்படுத்துவாயாக. யார்? ரமலான் இங்கிருந்து போற போது சொல்லிட்டு போகுது, என்னை கண்ணியப்படுத்தியவர்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக. அல்லாஹ் அந்த துவாவை நம்ம பெற தௌபீக் செய்வானாக. வாழ்த்துக்கள் அல்லாவே சொல்ல வைக்கிறான். ரமலானுக்கு என்ன பேசுற சக்தி? ரப்பின் ஏற்பாடு. ரமலானை கண்ணியப்படுத்தியவர்களை நான் மன்னித்து விடுகிறேன்.
இன்னொரு பக்கம் பகல் நோன்பிருந்து இரவு வணக்கத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நான் கொடுக்கிற வெகுமதி என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்வான், அவர்களின் பாவங்களை எல்லாம் மன்னித்து இன்றைக்கு அவர்களுக்கு எல்லா நற்பாக்கியங்களையும் நான் கொடுப்பேன் என்கிறான். அல்லாஹ் அந்த மிகச்சிறந்த நசீபை நாம் அடைய செய்வானாக. அதனால இதெல்லாம் அவன் நம் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடு. நம்ம அவன் மீது வைத்திருக்கிற அன்பு ஒன்று இருக்குது, அவன் நம்ம மேல அன்பு வைக்கணும். அவன் அன்பு வைத்தால் அதன் பிரதிபலன் ரொம்ப அற்புதம். அதற்கு தான் இந்த மாதிரி ஒரு லைலத்துல் கத்ரை கொடுத்தான், ஒரு ரமதானை கொடுத்தான், ஒரு பராத் இரவை கொடுத்தான். இதெல்லாம் கொடுத்து நம்ம ஏதாவது ஒரு வகையில நம்ம மேலே கொண்டு வந்து, ஹதீஸ்ல ஒரு செய்தி வருது இல்லையா, சில பேர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமா ஆயிடுவாங்களாம், சில பேர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமா ஆயிடுவாங்க. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தம் ஆயிட்டா அவங்க ஏதாவது தப்பெல்லாம் பண்ணியிருப்பாங்களாம். அதான் பெரிய விஷயம். அவங்கள என்ன செய்யறது? அவங்கள உயர்வாக்கணும், அந்தஸ்தை கொடுக்கணும். அல்லாஹ்வுக்கு பிரியமான ஆட்கள், அவங்க ஏதோ ஒரு சில சில சருகுதல் நடந்திருக்குது, அவங்கள உயர்வான இடத்துக்கு கொண்டு வரணும். அதற்கு அல்லாஹ் ஏற்பாடு. சலசலப்பு இல்லாம நம்ம சொன்ன மாதிரி இந்த மஜ்லிஸ் நலனுக்கு நேற்று சொல்லி அனுப்பணும். நம்முடைய என்ன முடியுமோ அந்த அன்பளிப்பை கொடுக்கணும். அமைதியாக சலசலப்பு இல்லாமல் வர்றாங்க. எல்லா இடத்துக்குள்ளேயும் அவங்க நுழைய முடியாது, ஃபுல் கூட்டம் கவர் ஆகிருக்கு. நீங்கள்லாம் முன் வந்து அங்கங்கே இருந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த வேலை ஈஸியாக முடியும். கவனம் செதறக்கூடாது. நம்ம நோக்கம் வந்து இதில் அங்கங்கே உங்கள் கவனம் போச்சுன்னா சொன்ன மெசேஜ் கிடைக்காம போயிடும். செய்திகளை உள்வாங்கணும். இங்கே சில பேர் அல்லாஹ் ரொம்ப பிரியப்பட்டுருவான், ஆனால் அவங்க ஏதாவது போய் லாக்கா இருப்பாங்க. அதை இதை செய்து உடனே அல்லாஹ் அவரை ரூக பிரிக்கிறதுக்குள்ள ஒரு ஏற்பாடு செய்வானா. அவர் மௌத்து வர்றதுக்குள்ள அவருக்கு ஏதாவது ஒரு நோயில போட்டிருப்பாம்பானா, அவருக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துரும்பானா, என்னத்தையாவது ஒரு சின்ன சின்ன சோதனையை கொடுத்துடுறது. ஏன் அல்லாஹ் ரொம்ப பிரியம் வச்சிருந்தாயே, அதனால தான் இந்த சோதனையை கொடுத்தேன். ஏன்னா என் கிட்ட வரும்போது அவனை நான் அப்படியே அரவணைக்கணும். அவன் சில தவறு செய்தான், அதை மன்னிக்கிறதுக்கு அந்த சோதனை. எங்கிட்ட நடந்த தவறை மன்னிக்க தான் சோதனை. ஒரு சின்ன கவலையை கொடுத்துருவானா அல்லாஹ். ஏன் கவலையை கொடுத்தாய்? கவலையே இல்லாத ஆளாச்சே. எப்படி கவலையே இல்லாதவருக்கு கவலையா? ஆமா கொடுத்தேன். எதுக்கு? அவர் அந்தஸ்தை உயர்த்த கவலையை கொடுத்தேன். சுபஹானல்லாஹ். என் அந்தஸ்தை உயர்த்துறதுக்கு கவலை. நம்ம நிறைய பேர் சொல்றோம்ல, ஒரே கவலையா இருக்கு ஹஸரத், ஒரே கவலை. என்ன கவலை? கவலைங்கிறதுலாம் ஒன்றும் மேற்று இல்லை, கவலைலாம் படக்கூடாது. துன்யா விஷயத்துல கவலைப்படாதீர்கள் என்றார்கள். கவலை வருதா அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறான்னு அர்த்தம். ஆக மொத்தம் அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுக்கிறதுக்கான சில வழிகளை அல்லாஹ் தேடிக்கொண்டு தருகிறான். இதை நம்ம புரியாம சில நேரத்தில் நமக்கு கொஞ்சம் கோபம் வேகம்லாம் வந்துடுது. எதுக்கு போட்டு சில பேர் சொல்லவே செய்கிறாங்க, ஃபோன் அடிச்சே சொல்கிறாங்க, அதில் தான் ரம்ஜானில் வசமாக மாட்டிக்கிட்டேன், ஏன் தெரியல, நான் போன வருஷமெல்லாம் ஒழுங்காக தான் இருந்தேன், ரொம்ப கஷ்டமாச்சு, ரொம்ப அது இது என்ன காரணம் தெரியல, அல்லாஹ் ஏந்தானோ நம்மோடு இப்படி நடக்கிறான். நான் சொன்னேன், அல்லாஹ் ஏந்தானோ நடக்கிறான் கேட்குறீங்கல்ல, உங்க மேல ரொம்ப அன்பு வச்சு நடக்கிறான் அல்லாஹ். அவன் அன்பை புரிந்து கொள்ளன். ஹைர், இது நிறைவு நாள், துஆவுடைய நாள். அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான், இங்கே வர வைத்தான். எங்கள் அன்பு சகோதரிகள் நிறைய வந்திருக்கிறாங்க. எல்லோருக்குமாக சொல்கிறேன், இந்த ரமலான்ல நம்ம ஏதாவது குறை தவறு நடந்தால் அல்லாஹ் மன்னிப்பானாக. இனி அடுத்த ஆண்டு அடைய தௌஃபீக் செய்வானாக. ஹயாத்து பூரா ரமலான் நமக்கு கிடைக்கணும். நோன்பும் வணக்கமும் இபாதத்தும் தாராளமாக கொடுக்கிற காசு பணம் செழிப்போடு ரமலான் கிடைக்கணும். ரமலான்ல கொடுத்தா ஒண்ணுக்கு பன்மடங்காச்சே, அது ஒரு விஷயம். ரமலான்ல நோன்பு வைக்கிற நோன்பு எந்த மாசத்துல வச்சாலும் கிடைக்காது, அந்த கூலி கிடைக்குமா? ரமலானுடைய நேத்து நான் ஜும்மால சொன்னேன், ரமலான்ல ஒரு ஜும்மா என் பெருமான் சொன்னாங்க 70 ஜும்மான்னாங்க. ஒரு ஜும்மா 70 அப்படின்னா 4 ஜும்மா கிடைச்சிச்சு. என்னாச்சு? லைஃப்ல நிறைய நசீபுகள். அதனால அல்லாஹ் இந்த ரமலான கருணையுள்ளவனே, இதை எங்களுக்கு கடைசி ஆக்கி விடாதே அல்லாஹ். இன்னும் பல ரமலான் நாங்களும் எங்கள் சந்ததிகள் அடைய வேண்டும். அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இங்கே எங்களுடைய எல்லா மக்கள், இளைஞர்கள், சமூகம், நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கெல்லாம் சேர்ந்து துவா. உலகங்கிறது அமைதியும் நிம்மதியும் இருந்தா தான் நல்லா இருக்கும். நாடே அல்லாஹ் நிம்மதிப்படுத்தி தருவானாக. இங்கே சகோதரிகளுக்குமாக நான் சொல்கிறேன், இந்த காலத்தை வைத்து நாம சில வாழ்க்கையில் திட்டங்களை, நல்ல அமல்களை உண்டாக்கணும். குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த ஒரு விசேஷ வணக்கம் என்னன்னா, உங்க வாழ்க்கைங்கிறது கடைசி வரைக்கும் நீங்கள் விடாமல் அல்லாஹ்வுடைய திக்ரில் வாழ்ந்து விடுங்கள்ங்கிறாங்க. திக்ருங்கிறது ஒரு பெரிய வாழ்க்கை. வலதிக்ருல்லாஹி அக்பர். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்வான், அல்லாஹ்வை திக்ரு செய்வதுதான் நீங்கள் செய்யும் அமல்களில் மிகப்பெரியது. வலதிக்ருல்லாஹி அக்பர்ங்கிறான், அதான் மிகப்பெரியது. அவன் நினைவும் திக்ரும் வாழ்க்கையில கிடைச்சிச்சா அது பெரிய வணக்கம். அதனால தினமும் நம்ம வாழ்க்கையில அந்த அமல்களை கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். எது மிஸ் ஆனாலும் திக்ரு மிஸ் ஆகக்கூடாது. திக்ர் நடந்துட்டு இருக்கணும். என்ன திக்ரு செய்யறது? ஆயிரம் ஆயிரம் திக்ருகள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் அல்லான்னு சொல்லுங்க, சொல்றவர் இருக்கிற வரைக்கும் உலகம் அழியாதுன்னா, உலகம் அழியாது. அதனால நம்ம திக்ரு நாவுல ஒரு சாபி இப்னு உமருக்கு சொன்னாங்க, எப்ப அங்க வா, நான் என்ன செய்யணும்? ஒரு வார்த்தை, ஒரு வாழ்க்கை செய். என்ன? அந்த மூத் ஒலிசானுக்கு திக்குரும் இருக்குது துத்தமும் திக்ரு இல்ல. உனக்கு ஒன்றிருந்து ரூஹ இஸ்ராயல் வாங்க வரும்போது உன் நாவு ஈரத்தன்மையில் இருக்கணும். என்ன ஈரத்தன்மை? திக்ரால் நனைந்திருக்கணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யணும். நாவு திக்ரால நனையணும்னு சொன்னாங்க. உன் நாவு திக்ரு செய்துட்டு இருக்கணும்னு சொல்லல.
உன் ரூகு பிரியும் போது உன் நாவுல திக்ருடைய ஈரம் இருக்கணும்னாங்க. பெருமக்கள் விளக்கம் எழுதுறாங்க, திக்ருடைய வாழ்க்கை ஒருவர் வாழ்கிறாரா? திக்ருடைய வாழ்க்கை ஒருவர் வாழ்கிறாரா? அல்லாஹ் சக்கராத்துல நாவு வறண்டு போயிடுமா? சக்கராத்துல நாவு வறண்டு போயிடும். கடுமையான தாகம்னாங்க. கடல் தண்ணீரை பூராமே நல்லதாக்கி கொடுத்தாலும் தாகம் தனியாது. தண்ணி குடிச்சா தாகம் தானே தனியனும், தாகமே தனியாது. அந்த கடும் தாகம் சக்கராத்துல இருக்கும். திக்ரோடு வாழ்கிறாயா, உன்னுடைய நாவு ஈரத்தன்மை என்று சொன்னாங்களே பெருமானார். அதாவது திக்ருடையவங்க சக்கராத்திலும் அவங்க நாவு வறண்டு போகாது. எல்லா நாவும் வறண்டு போகும். அந்த பால் ஊத்திட்டே இருப்பாங்க, தண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நாக்கு காஞ்சிரும். திக்ரு வாழ்க்கையாக இருந்தால் உன் நாவு வறண்டு போகாது, தண்ணி ஊற்ற வேண்டிய தேவை இருப்பார். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யணும். அதனால குறைந்தது தினமும் 2000 தடவை அல்லாஹு அல்லாஹ் சொல்லுங்க. லேசு திக்ர், அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ். இந்த திக்ரு செய்ய செய்ய என்ன கிடைக்கும்னா, உலகம் சீக்கிரமா அழியாது. நீ செய்ய செய்ய உனக்கு மௌத்து சீக்கிரம் வராது, நீண்ட ஆயுள் கிடைக்கும். நீண்ட ஆயுள். 2000 தடவைங்கிறது பெரிய மேற்றெல்லாம் இல்லை. அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ். ஒரு 10 தஸ்பி, 10 தஸ்பி செய்தா 2000 கிடைச்சிக்கணும். ஏன்? அல்லாஹு அல்லாஹ்ல 2 அல்லாஹ் இருக்கு. ஒரு தஸ்பி முடிஞ்சா 200. ரெண்டையும் ரெண்டா கணக்கு எடுக்க சொல்றேன். 10 தஸ்பி செய்தா போதும். நீங்க கவுண்டிங் மிஷின்ல வந்து 1000 தடவை அல்லாஹு அல்லாஹ் சொன்னாலே 2000. ஏன்னா அல்லாஹு அல்லாஹ்னு ஒரு கமுக்கும் போது 2 அல்லாஹ் உழுது இல்லை. 1000 தடவை அல்லாஹு அல்லாஹ்வை சொன்னா 2000 கணக்காயிருது. அந்த 2000 டெய்லி தாய்மார்களுக்கும் சொல்றேன், காலையில எந்த வேலை இருந்தாலும் சரி, காலையில ஏதாவது ஒரு டயத்தை ஒதுக்கி அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 2000 தடவை நம்ம சொல்லிவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய ரூஹு பிரிகிற வரைக்கும் இந்த அமல் நம்மை பரிசுத்தப்படுத்த ரசூல் சொன்னாங்க. பரிசுத்தம் உங்களை உண்டாக்குகிற இபாதத்து எல்லாவற்றையும் விட உங்களை பரிசுத்தப்படுத்துகிற அமல், அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல், உங்களை அந்தஸ்தை உயர்த்துகிற அமல், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை கொடுக்கிற அமலை சொல்லட்டுமா? சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ். அல்லாஹுவின் திக்ருதான் அது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் குர்ஆன்ல தொழுங்கிறான். தொழுகையை சொல்லிட்டு சொன்னா வாக்கிமு ஸலாத்து லிதிக்ரி. ஏன் தொலை சொன்னேன் தெரியுமா? என் திக்ரு நினைவு வரணும்னு தான் தொலை சொன்னேங்கிறான். என் நினைவு வருவதுக்கு தான் தொழுகை. தொழுகை கூட திக்ரு தான். திக்ருனாலே அல்லாஹ்வுடைய நினைவு. அவன் நினைவை உண்டாக்கிட்டே இருக்கணும். அவன் நினைவு மட்டும் மறக்கிற நிலை உருவாகவே கூடாது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யட்டும். அதுல குறிப்பாக சில திக்ரு விசேஷமான தன்மைகள் கொண்டது இருக்குது. உதாரணமா மன அளவுல சில பேருக்கு சங்கடம் இருந்துகிட்டே இருக்கும், மன ரிலாக்ஸ் இருக்காது.
மன அமைதி ஏற்படாது. எதையாவது ஒண்ணு நினைச்சு கவலை வரும், எதையாவது ஒண்ணு நினைச்சு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மனசு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கணுமே, அது இது அது இதுன்ட்டு போய் அலம்பிட்டே இருக்கும். மன அமைதியும் ரிலாக்ஸும் குறைந்து இருக்கிறவங்க உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு மாத்தி மாத்தி ஏதாவது செய்யும். கொஞ்சம் வயிற்று வலிக்கும், அப்புறம் கொஞ்சம் தலை வலிக்கும், அப்புறம் காய்ச்சல் வரும், அப்புறம் கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலி, இப்படி ஒரு நிலை இருக்கும். அவங்களெல்லாம் பெருமக்கள் எழுதுவாங்க அருமையான ஒரு வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை, யா சலாம் யா அல்லாஹ். சொல்லுங்க, ஒரு வார்த்தை தான், ஒத்த சொல்லு தான். ராத்திரி படுக்கிற போது 113 தடவை ஓதி விடுங்கள். நீங்கள் ஓதிட்டு படுங்க. எந்த திக்கரை செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் 13 சலவாத் ஓதிக்கணும். எந்த திக்கரை செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் 13 சலவாத், சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 தடவை ஓதிட்டு அந்த திக்கர் யா சலாம் யா அல்லாஹ். நோயாளிகளை ஓத சொல்லுங்க, மன அழுத்தம் உள்ளவங்களை ஓத சொல்லுங்க, எப்பவுமே பிரச்சனையில இருக்கிறவங்களை ஓத சொல்லுங்க. அவங்க ஓத ஓத அல்லாஹ்வின் கருணை, உடலும் ஆரோக்கியம், உள்ளமும் ஆரோக்கியம். இது அனுபவித்த திக்ர் என்கிறார்கள். அனுபவம் பல சாலிஹீன்கள் இன்றைக்கும் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ராத்திரி படுக்கையில உட்கார்ந்தால் யா சலாம் யா அல்லாஹ், யா சலாம் யா அல்லாஹ். சலாம்ங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு. நிம்மதி அளிப்பவன், சாந்தி அளிப்பவன், சமாதானம் அளிப்பவன், சந்தோஷம் அளிப்பவன். அந்த அவனுடைய அந்த சொல் நமது நாவில் நடக்க வேண்டும். இதை கொண்டு அல்லாஹ் கொடுக்கிறது மனசுல உள்ள பிரச்சனை போயிடும். கவலை, கஷ்டம், பயம், அது இது இதெல்லாம் போய் மனசு ரிலாக்ஸ் ஆகும். அதை அடுத்து கருணை உள்ள ரப்பு உள்ளத்துல எப்படி நிம்மதியை கொடுக்கிறானோ உடல்ல நிம்மதி. இப்ப நமக்கு தேவை என்ன? மனமும் உடலும் ஆரோக்கியமா இருக்கணும். உடல் ஆரோக்கியமா இருந்து மனசு ஆரோக்கியமா இல்லாட்டாலும், மனசு ஆரோக்கியமா இருந்து உடல் ஆரோக்கியமா இல்லாட்டாலும் கஷ்டம்தான். ரெண்டு ஆரோக்கியமா இருக்கும். சில பேருக்கு நோயே இருக்காது, நம்ம மனசுல பல வகையான பிரச்சனை. சில பேருக்கு மனசு ரிலாக்ஸா இருக்கும், உடல்ல பல நோய்கள். உடலும் மனமும் ரிலாக்ஸ், ராஹத், நிம்மதி. யா சலாம் யா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்றிருந்து நாம் ஹயாத்தாக்க தௌஃபீக் செய்வானாக. ஒரு விஷயத்தை கேட்கணும், செய்வோம்லாம் இல்லை, இன்னைக்கே செய்திடணும். குறிப்பா காலையிலையும் செய்யலாம், படுக்கும்போது செய்யறது பெரிய பிரயோஜனம் என்று சாலிஹீன்கள் நமக்கு எழுதுவாங்க. அதே போல வாழ்க்கை பூரா தரித்திரம் இல்லாம வாழணும், பரக்கத்தா வாழணும். தரித்திரம் வந்தா அதுவும் கஷ்டம்தான். சில பேர் சொல்றாங்க, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பரக்கத்து இல்லை, காசு வருது எங்க போகுதுன்னே தெரியல. இது ஒரு ஆள் சொல்லி நான் கேட்கல, சொல்றவங்க பூரா அதான் சொல்ற மாதிரி. காசு வருது எங்க போகுதுன்னு தெரியல. வரவு வர்றதல்ல பெருசு, வந்த வரவு போதுமாகி பரக்கத்தாகணும். காசு வரணும், வந்த வரவு பரக்கத்தாகணும், போதுமாகணும். அதனால அந்த வாழ்க்கை தரித்திரம் இருக்கக்கூடாது.
தரித்திரம் வரக்கூடாது. நமக்கு வந்தது பரக்கத்தாக இருக்கணும், போதுமாகணும். அது ஆஸ்பத்திரி செலவுல போய் இருக்கக்கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. காசு பூரா ஆஸ்பத்திரியில போய் செலவானா அது அல்லாஹ் பாதுகாக்கணும், எல்லாத்தையும் பாதுகாக்கணும். நமது நன்மக்களும் சாலிஹீன்களும் யா கரீம் யா அல்லாஹ் சொல்லுங்க, யா கரீம். அல்லாஹ்வுடைய பேர்ல கரீம், கரீம்னா ரொம்ப சங்கையானவன், ரொம்ப கொடைத்தன்மை நிறைந்தவன். அந்த வார்த்தை அந்த பொருளை சார்ந்தது. அதை நாம சுபுவுக்கு பின்னால 113 தடவை ஓத ஓத அல்லாஹ் செழிப்பையும் தருகிறான். இன்னொரு பக்கம் வறுமை வராது. இன்னொரு பக்கம் நம்முடைய பணம் எந்த ஒரு கஷ்டமான இடத்துல போய் செலவாகாது. ஆஸ்பத்திரி அது இது இதுல போய் செலவாகாது. அப்போ மனசுல நிம்மதி வேணும், உடல்ல நிம்மதி வேணும். தேவைக்கு உள்ள பணம் பரக்கத்தா இருந்துகிட்டு இருக்கான். அந்த பண பரக்கத், தரித்திரம் இல்லாத வாழ்க்கை, வறுமை இல்லாத வாழ்க்கை, கடனாளியாக ஆகாமல் போவதற்கு யா கரீம் யா அல்லாஹ் என்கிற மிக உயர்ந்த அந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் காலையில சுபுவுக்கு பின்னால 113 தடவை சலவாத்தை முன்பின் ஓதி நம்ம தொடர ஆரம்பிக்கணும். இதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் செய்ய வேண்டிய அமல். ஆனா லைஃப் பூரா நிம்மதியை கொடுக்கிறது, பரக்கத்தை கொடுக்கிறது. நம்ம எத்தனையோ திக்ர் செய்யறோம். இது அனுபவத்திலே சாலிஹீன்கள் எழுதியிருக்கிறார்கள், கவனத்தில் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு மஜ்லிஸ், ஒரு ரமலான் நிறைவாகுது, சில விஷயங்களை எடுத்துட்டு போகான். அதே மாதிரி அன்னைக்கு ஒரு செய்தி சொல்லிட்டு வந்தேன். ஹதீஸ்ல ஒரு நல்ல செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நண்பர் லம்லமுல் யமாமின்னு ஒருத்தர் இருந்தா. லம்லமுல் யமாமி செய்தனா அபூ ஹுரைராவுடைய நண்பர். அவரு அபூ ஹுரைரா அல்லாஹ் தஆலான்னு சொன்னாங்களா, இப்ப அங்க வா, ஒரு அட்வைஸ் மட்டும் சொல்றேன், இது எனக்கும் உனக்கும் இருக்கிற நட்புக்கு ஒரு அன்பளிப்புன்னாங்க. நட்புக்கு அன்பளிப்பு. நம்ம நண்பர்களா பழகிறோமே, நம்ம கூட ஒருத்தங்க பழகுனாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், ஒரு நல்லது செய்யணும், அவன் சந்தோஷப்படுவாங்க. சொல்லுங்க பாவான்னாராம். யாரை பார்த்தும் கோவப்பட்டு அதை செய்து இதை செய்து அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாத, இது எடுத்துக்க, என்கிட்ட இருந்து நீ வெகுமதியா எடுத்துக்க. யாரும் பார்த்தும் ஏதாவது ஒரு வேகத்துல அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாதேன்னாங்களாம். அவர் உடனே சொன்னாங்களாம், பாப்பா பெரிய விஷயமா இருக்கு, ஒருத்தர் மேல கோவம் வந்து, அரபுகள் வந்து பொதுவாக அரபி பேசுற பழக்கம் இல்லையா, ஒருத்தர் மேல கோவப்பட்டா லாக்கு பேருந்தாள் உன்னை மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்றோம் அப்படி சொல்லி பழக்கம் இருக்கு அரபுகள்கிட்ட. உன் மேல கோவம் வந்தா உன்னை மன்னிக்கவே மாட்டான் அல்லாஹ் அப்படிதானே சொல்றோம். இப்ப நம்மளும் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், யாராச்சும் கொஞ்சம் சேட்டை பண்ணா ஒரு காலம் உனக்கு மன்னிப்பு கிடைக்காது, இவர் அவுலியாவாயிடுவார், இவர் வாக்கு கொடுத்தா பழிக்கிற மாதிரி ஒரு காலம் உனக்கு மன்னிப்பு கிடைக்காதுன்னு சொல்றோம். அவர் சொல்றாங்க, அபூ ஹுரைரா, என் மீது நீ வைத்த அன்புக்காக நான் வெகுமதி ஒன்றை தருகிறேன். வாழ்க்கையில் ரொம்ப கவனம், நீ நல்லா இருக்கிற, உயர்ந்து போகணும், இன்னும் உயரணும், யாரை பார்த்தும் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாத, அந்த வார்த்தை உன்னை வீழ்த்தும் என்றார்.
வார்த்தை நம்ம கோபத்துல சொல்றோம். அவர் சொல்றாரு, கோபம் வந்து அதைத்தானே சொல்றோம். இல்லப்பா, சொல்லக்கூடாது, கோபம் வந்து அதை யூஸ் பண்ணாத. அப்ப இது மக்களோடு நம்ம கையாளணும். யாரு மேல நம்ம கோபம் வந்தாலும் உனக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லிடக்கூடாது. அந்த வார்த்தையை சொன்னால் நீ எங்கோ விழுந்து விடுவாய் சொல்லிட்டு ஒரு அழகான நிகழ்ச்சியை சொன்னாங்க. பெருமானார் இடத்துல நான் கேட்டிருக்கிறேன். ஏன்னா அபூ ஹுரைரா தானே அதை சொல்ல தகுதி. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டேன், காதால கேட்டேன். பெருமானார் சொன்னாங்க, பனி இஸ்ராயீல்ல 2 பேர் இருந்தாங்க. அதுல 2 பேர்ல ஒருத்தர் ரொம்ப வணக்கசாலி, இன்னொருத்தர் வணக்கம் இல்லாம பாவம் செய்துட்டே இருந்தார். 2 பேர் நண்பர்கள். 2 நண்பர்களும் ஒருத்தர் வணக்கம், இன்னொருத்தர் ஒரு பாவம் செய்துட்டே இருந்தார். அப்ப அவர் நண்பர் சொன்னாராம், எப்பா என் கூட பழகுற நீ இப்படியே தப்பு பண்ணிட்டு இருந்தா 4 பேர் பார்த்தா என்ன சொல்லுவான், என்னையில குறை சொல்லுவான், என் கூட பழகிட்டு நீ தப்பு பண்ணாதேன்னாராம். அப்ப அவரு சொன்னாராம், என்ன பாரு, அல்லாஹ் ஒன்ன என்ன கண்காணிக்கிறதுக்கெல்லாம் உன்னை அனுப்பி வைக்கல, உன் வேலை என்ன உண்டுமோ அதை பார்த்துக்கிட்டு போ, நட்பு இருக்குது, நீ என்ன வந்து ஒரே நீ அதை செய்யாத இதை செய்யாதெல்லாம் சொல்லாத. அவர் அந்த வார்த்தையை சொல்றார், என் மீது உன்னை பொறுப்பாலாம் உன்னை அல்லாஹ் அனுப்பல, நீ உன் வேலையை பாருன்றார். அவர் அமைதியாக ஒதுங்கிட்டார். ரெண்டாவது ஒரு பெரிய பாவம் செய்ய யாரோ போய் சொல்ல, என்னப்பா உன் நண்பன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், கூப்பிட்டு வச்சு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டிருக்கப்பா, நீ இன்னைக்கு தப்பு பண்ணாத. அவர் திரும்பவும் சொல்றார், இந்த விஷயத்துல நீ தலையிடாதன்னார். மூணாவது ஒரு பெரிய பாவம், மிகப்பெரிய பாவம். இது ஹதீஸ் அப்படியே அபூ ஹுரைரா சொல்றாங்க. உடனே இவர் கோவப்பட்டு, நீ திருந்த மாட்ட, வல்லாஹி லா யக்ஃபிரக்கல்லாஹ் அபதா, அல்லாஹ் மீது சத்தியமா உனக்கு மன்னிப்பு கிடையாது, அல்லாஹ் மீது சத்தியம், அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்ட்டார் அந்த நண்பர். திரும்ப திரும்ப நான் நல்ல அமல் செய்யறேன், நீ செய்யுங்கிற, செய்யாட்டாலும் பாவம் செய்யாதுங்கிற, மாத்தி மாத்தி தப்பு பண்றியே, அல்லாஹ் ஒரு காலம் உன்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்றா. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, 2 பேருடைய ரூஹும் பிரியும் காலம் வந்தது. 2 பேரையும் மௌத்தாக்கி அல்லாஹ் தன் தர்பாருக்கு கொண்டு வந்தான். 2 பேரும் ரூஹு பிரிந்த போது தன் தர்பார்ல கொண்டு வந்தான். கொண்டு வந்து அந்த அடியானை பார்த்து சொன்னான், பாவம் செய்த அடியானை பார்த்து சொன்னான், நீ அவன் சொன்னானா, அது அல்லாவுக்கு எனக்குள்ள விஷயம் சொல்லிட்டே இருப்பார். அவர் சொல்லும் போதெல்லாம் அது அல்லாவுக்கு எனக்குள்ள விஷயம், அல்லாஹ் கருணை உள்ளவன், வாப்பா நீ போ, உத்ஹுலுல் ஜன்னா, நீ சொர்க்கம் போ, என் ரஹ்மத்தால் சொர்க்கம் போ, என் ரஹ்மத்தால், உன் அமல்லாம் இல்ல, என் ரஹ்மத். ஏன் நீ ஒரே ஒரு விஷயத்துல தெளிவா இருந்த, என் ரப்பு என்ன மன்னிப்பான், என் ரப்பு என்ன மன்னிப்பான், என் ரப்பு என்ன கைவிட மாட்டான், ஏதோ என்னுடைய சூழ்நிலை அப்படிலாம் சொன்னில்ல, அது வை அல்லாஹ் நான் உன்னை போ, நீ சொர்க்கம் போவான். அவரை கூப்பிட்டு சொல்லுவான், வாப்பா என்ன நீ மறைவான விஷயத்தை அறிஞ்ச ஆளா, மறைவான விஷயத்தை அறிஞ்ச ஆளா? என் ரப்பு சத்தியமா உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொன்னியே, நான் மன்னிக்க மாட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னனா? அல்லாஹ் கேட்பான், உங்கள்கிட்ட சொன்னனா? ஏன் விஷயத்தை நீ எப்படி அவன்கிட்ட போய் சத்தியம் பண்ணி சொல்லலாம்? என் அடியான்ட்ட போய் என் அடியாறுகள் மீது என் மீது இருக்கிற நம்பிக்கையை இழக்க வைத்த யாராக இருந்தா நான் விட மாட்டேன் பான். என் அடியார்கள் என் மீது நம்பிக்கை இழக்க வைக்கிறதா? அல்லாஹ் சத்தியமா மன்னிக்க மாட்டான்னு சொல்லி நீ சொன்னா அவன் மன்னிப்புக்கு இலக்கம் இல்லை. அதனால அந்த வார்த்தை நீ யூஸ் பண்ண பாரு, நீ நரகத்துக்கு போம்பானா அல்லாஹ். இது எங்கோ ஒரு மூலையில உள்ள செய்தி இல்ல. அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனி இஸ்ரவேலர்கள் ரெண்டு பேரை பத்தி பேசுறாங்கன்னு. அல்லாஹ் கருணை உள்ளவன், இபாதத்துக்கு கூலி கொடுக்கிறவன், பாவத்துக்கு தண்டனை கொடுக்கிறவன், இதையெல்லாம் தாண்டி அவன் நாடுன சில பேர்களை எதையும் பார்க்கறது இல்ல, அவன் அருளை கொண்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டே இருக்கான். அல்லாஹ் நம்மை பாவத்தை விட்டும் பாதுகாப்பானாக, இபாதத்தில் ஈடுபடுத்துவானாக. இதுக்கு மேல நம்ம நல்லா இருக்கிறோங்கிறதுக்காக யாரையும் இப்படி வார்த்தைகளை பயன்படுத்தாமல் பாதுகாக்கணும். அது ரொம்ப முக்கியம். எந்த வார்த்தை யூஸ் பண்றோங்கிறது கொஞ்சம் கவனிச்சு வச்சுக்கிறணும். இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு கேட்கிறவர் வாழ்க்கையும் திக்ருடைய வாழ்க்கையும் எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதுகிற ஒரு வாழ்க்கை. இதையெல்லாம் தினமும் ஒரு தடவை ஒரு நாளைக்கு 100 சலவாத்தாவது ஓதிடணும், 100 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிடணும். பாவங்களை மன்னிக்கப்பட்டு அந்தஸ்தை உயர்த்தினா சலவாத்து ஓத ஓத நபியின் அன்பு கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரசூலுல்லாவை கனவுல பார்த்துட்டு தான் ரூஹு பிரியணும். நபியை பார்க்காமலாம் போகக்கூடாது. அவங்களுடைய சுன்னத்து, அவங்க வாழ்க்கை, அவங்க கொடுத்த மார்க்கம், அவங்க கொடுத்த வழி எல்லாமே ரசூல் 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 முஹம்மது ரசூலுல்லாஹ். அவங்க இல்லை, நான் இல்லை, நீங்க இல்லை. அந்த நபியை ஒரு தடவையாவது கனவுல பார்க்கணுமே. எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதிகமா சலவாத்து ஓதுங்க, ரசூலுல்லாவை பார்க்கிற நசீபும் கிடைக்கும். அதனால சலவாத்தை விட்டும் தூரமாக கூட பிள்ளைங்களுக்கும் சொல்றேன், ஏதாவது ஒரு பொருள் மறந்துச்சா செலவாத்துவன்னா ஞாபகம் வருங்கிறாங்க. வேலை கஷ்டமா இருக்கா செலவாத்துவங்க கஷ்டம் நீங்க இருங்கிறாங்க. ஏதாவது வீட்டில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன கஷ்டம் முசீபத்து வருதா உடனே உட்காந்து கொஞ்சம் செலவாத்தை ஓதுங்க, அந்த முசீபத்துக்கெல்லாம் ரிலீஃப் ஆகுங்கிறாங்க. ஆக செலவாத்துங்கிறது டோட்டலா அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைகளையும் சரியாக்குறான். செலவாத்தினுடைய கடைசி பாக்கியம் செலவாத்தை ஓதிட்டே இருந்தா சக்கராத்து லேசாகி நாவுல களிமா வந்துதான் மௌத்து வரும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யட்டும். பரக்கத்தான இந்த மஜ்லிஸை அல்லாஹ் ஹயாத் வரைக்கும் பாதுகாப்பானாக. வருட வருடம் இது நிறைவேறுவதற்கும் நடப்பதற்கும் தௌஃபீக் செய்வானாக. இங்கே இவ்வளவு மக்கள் கலந்து கொள்வது அவன் கொடுத்த பேர் அருள். நல்லதை நோக்கி நம்ம வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்கணும், நல்ல காரியத்தை செய்துட்டே இருக்கணும், நல்லதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்முடைய எதிர்காலம், நம்முடைய பிரகாசம். நம்ம பிள்ளைங்க அந்த வாழ்க்கைக்கு வருவாங்க. நம்ம பிள்ளைங்க தவறு செய்யாம, தப்பு பண்ணாம, யாருக்கும் துரோகம் செய்யாம நம்ம பிள்ளைங்க வாழணும். அந்த வாழ்க்கை நம்ம பார்த்தா எடுக்கணும். நம்ம தான் ரோல் மாடல் பிள்ளைங்களுக்கு. நம்ம பிள்ளைங்களுக்கு யாரை பார்ப்பாங்க? வாப்பாவை பார்ப்பாங்க, அம்மாவை பார்ப்பாங்க. அத்தா அம்மா கரெக்டாக நடந்தால் பிள்ளைங்க மிக சிறப்பாக இருப்பாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் பரக்கத்து நிறைந்த இந்த மஜ்லிஸை கொண்டு அல்லாஹ் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையில என்னென்ன நிறைகள் இருக்குமோ, கஷ்டங்கள் இருக்குமோ தீர்த்து வைப்பானாக. எந்தெந்த நல்ல காரியம் நடக்கணுமோ நடக்க செய்வானாக. நம்ம வீடுகளில் இருக்கிற குமர்களுக்கு நல்வாழ்வு வழங்குவானாக. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வழங்குவானாக. துவா மஜ்லிஸ் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். துவா உண்மையிலேயே விசேஷமானது. எல்லாரும் நோம்போடு இருக்கிறோம். இங்கே பல நூறு பேர் ஏத்திகாப்புல இருக்கிறாங்க. எல்லாருடைய துவாவும் சேர்ந்து அல்லாட்ட ஒரு பெரிய பவரை கொடுத்துரும். அவன் கேட்க சொல்றேன் தானே, கேளுங்கிறான், கேட்டா கொடுப்பேங்கிறான், நான் கொடுக்காம விடுறதுக்கு வெக்கப்படுறேங்கிறான். அப்படிப்பட்ட ரப்புன் கரீம், ரப்புன் கரீம் அவன். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம உட்கார்ந்து கண்ணீரோடு கேட்போம். நம்பிக்கை துவாவுக்கு ரெண்டு நிபந்தனை நிறைய இருக்கு. ரெண்டு, ஒன்னு என் ரப்பு தருவான் அங்கிற நம்பிக்கை. இன்னொரு விஷயம், அல்லாஹ் இடத்துல கேட்கிற போது அழுது மட்டும் வராட்டாலும் அழுகிற மாதிரியாவது கேளுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவனை பொறுத்தவரையில நீங்க கொஞ்சம் ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டீங்கன்னா அவன் சந்தோஷப்பட்டுருவான். அல்லாஹ் எப்படி சிரிக்க வைத்து பார்த்து மகிழ்ச்சி படுகிறானோ, அழ வைத்து பார்த்து மகிழ்ச்சி படுறவன் அவன் தான். உலகத்துல யாரும் அழுது சந்தோஷப்பட மாட்டாங்க. நீங்க அழுதா நான் சந்தோஷப்பட்டா தப்புன்னு அர்த்தம், கூடாது. அவர் அழணும்னு ஆசைப்பட்டா அது தப்பு. அல்லாஹ்வை பொறுத்தவரையில என்ன அழ வைத்து பார்த்து அவன் மகிழ்ச்சி படுறான். ஏன்னா நீ அழுதுட்டேன்னா என் கசானாவையே திறந்து கொடுத்துட்றேங்கிறான். அவன் அழுகையில அவன் சந்தோஷப்படுறானா, நான் அழுததால் அவன் கசானாவை திறந்து நமக்கு கொட்ட போறான். அப்ப என் அழுக பாக்கியமாச்சே. ஹைர், அல்லாஹ் நம்முடைய ஹயாத்தில் பரக்க செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து இந்த வார்த்தையை, என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நம்முடைய மஜ்லிஸுங்கிறது நம்ம டெய்லி இடையில இடையில சொல்லியிருக்கிறோம். நம்ம.